கவி நான் உண்டு உனக்கு கேட்கவே இல்லையே படிச்சு எப்படி எழுதுன நல்லா எழுதுனியா இது உனக்கு ஃபர்ஸ்ட் பரிச்சை இல்லை கவி இந்த உனக்கு ஃபர்ஸ்ட் பரிச்சா ஆ இது மாதிரி நிறையா பரிச்சை நீ வெற்றியோடு எழுதணுன்னு அம்மாவோட ஆசீர்வாதம்டா ஆ ஆ வச்சிட்டியா பூவா வெரி குட் வெரி குட் கவி தூக்கமா தூக்குமா ஸ்கூல்ல போய் அடடேன்ஸ் போட்டுட்டு தூங்கு 나டா 나டா நறியக்ட்டு சப்பள சப்பலா நட தர நான் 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 நோ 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 கவி வாட அதிகமா இருக்கு போட்டுக்கோ வேணாம சளி பிடிக்கும் காய்ச்சல் வரும் ஆஸ்பத்திரிக்கு போகணும் ஊசி போடணும் காசு இல்லை போடு நீன சொல்லுடா வேணாமா போட அண்ணன் சொல்றான்ல வெரி குட் டன் அப்பா வயிற்றுல குத்திட்டாண்டா என்டா அப்படி பண்ற விழுந்துட்டேன்னா பின்னாடி கல் இருக்கு கவி பின்னாடி கல்ல பாரு விழுந்துட்டேன்னா அப்புறம் என்ன பண்ணுவேன்னு அடே உனக்கு இல்லையா குள்ளா உனக்கு இல்லையா குள்ளா எப்படி வாடகை தாங்குற போ குள்ளா போட்டுவா குள்ளா இல்லோ இருக்குது அவன் போய் போடுறதுக்கு அழுப்பு யாராவது வாங்காம இருப்பாங்களா குழந்தைங்களுக்கு ஆனால் இல்லை ஆ அம்மா அம்மா ஓ இருக்கா இங்க எடுத்துகிட்டு வரலையா சரி சரி அங்கே தானே வீடு சீ இன்னைக்கு இங்கிலீஷ் பரிட்சை நல்லா எழுதிருனே சரியா சூப்பராக சூப்பராக எழுதிடுவியா என்ன வரும் இங்கிலீஷ் பரிட்சைக்கு போயிட்டே பேசு இங்கிலீஷ் பிரச்சனைக்கு ஆனால் அவனை வராது ஏபிசிடி தான் வரும்